الحمد لله الذي اهتدى المهتدون وبعدله ضل الضالون لا يسأل عما يفعل وهم يسألون. أحمده سبحانه وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். சாந்தி சமாதானம் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் உற்றார் உறவினர்கள், சஹாபா தோழர்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், குறிப்பாக நம் அத்துணை பேர்கள் மீது மீண்டும் நலவட்டுமாக. அன்பான சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, இன்றைய ஹுத்பா பேருரையின் தலைப்பு கடந்த வாரத்தில் பார்த்த அந்த தலைப்பினுடைய தொடர், சபிக்கப்பட்டவர்கள், அல்லாஹுவால் சபிக்கப்பட்டவர்கள் அவர்கள் யார் என்பதை நாம் பார்த்து வருகிறோம். ஒரு இரண்டு வகையானவர்களை பார்த்தோம். இன்று கடந்த வாரத்தில் ஒரு விஷயத்தை நாம் சொன்னோம். இரண்டு செயல்கள் சாபத்துக்குரிய செயல்கள்.
அந்த இரண்டு செயலை விட்டும் தவிர்ந்து கொள்ளுங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். இத்தகுல் லஆனைன், இரண்டு சாபத்திற்குரிய செயல்களை விட்டும் தவிர்ந்து கொள்ளுங்கள். உடனே தோழர்கள் கேட்டார்கள், அது என்ன இரண்டு செயல்கள் சாபத்துக்குரியது என்று கேட்கிற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிற பொழுது, மக்கள் நடக்கிற பாதைகளில் சிறுநீரோ மலமோ கழிப்பது, அதே போன்று மக்கள் ஓய்வெடுக்கிற பகுதிகள், இந்த ரெண்டு இடத்தையும் சொன்னாங்க. நடைபாதையிலும் சேதப்படுத்தி விடக்கூடாது, அசிங்கப்படுத்தி விடக்கூடாது. அதே போன்று மக்கள் ஓய்வெடுக்கிற பகுதியாக இருந்தால் அந்த இடத்திலும் மரத்து அடியில மக்கள் ஓய்வெடுக்கிற இடங்களாக இருக்கக்கூடிய பகுதி, இவைகளிலும் இது போன்ற அசிங்கங்களை செய்துவிடக்கூடாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு செயலுமே சாபத்துக்குரியது. இந்த இரண்டு செயல்களை செய்யக்கூடியவர்கள் சாபத்துக்குரியவர்கள். அதுதான் இங்க நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். நம்ம பாட்டுக்கு குப்பைகளை சாலைகளில வீசி எறிந்து விடுகிறோம். அப்படியே போய்கிட்டே இருக்கும்போது அப்புறம் வந்து விழுது பார்க்கிறோம். ஒவ்வொரு மனிதர்கள் சில நேரங்கள்ல நம்முடைய சகோதரர்கள் அனுபவிச்சிருக்கிறாங்க. சாலையில போயிட்டு இருக்கோம், அவங்களுக்கு முன்னாடி வந்து குப்பை வீட்டில இருந்து வீசி விட்டுறாங்க. அப்படி வீசி எரியும் பொழுது அது சாலைகளிலே சிதறுகிறது. அவர் மேல பட்டா எவ்வளவு பெரிய ஒரு பாவமான காரியத்தை நாம் செய்திருக்கிறோம். எனவே இப்படிப்பட்ட விஷயத்தை தான் இஸ்லாம் தடுக்கிறது. இப்படியான விஷயங்கள் சாபத்திற்குரிய செயல். சம்பந்தப்பட்டவர் உங்களை சபிக்கிறார், சபிக்கல ரெண்டாவது விஷயம். அந்த செயலே சாபத்துக்குரியவர். அவர் பெருந்தன்மையோட என்ன இப்படி போடுறாங்க, சரி அல்லாஹ் அவங்கள மன்னிக்கட்டும், அல்லாஹ் அவங்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்கட்டும் என்று துவா செஞ்சுட்டு போகலாம். ஆனால் நாம செய்த செயல் இருக்கிறதே அது சாபத்திற்குரிய, லஅனத்துக்குரியது. எனவே இஸ்லாம் அதை தடுக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த செயலை செய்யக்கூடியவர்கள் சாபத்துக்குரியவர்கள் என்று சொன்னார். அதே போன்று மக்கள் பயன்பெறக்கூடிய ஓய்வெடுக்கக்கூடிய பகுதிகளிலும் அப்படிப்பட்ட வேலையை செய்துவிடக்கூடாது. இன்னொரு ரிவாயத்துல பார்க்கிறோம், சஹீஹ் முஸ்லிமில பதிவு செய்யப்பட்ட செய்தி, மன் ஆதல் முஸ்லிமீன ஃபீ துருக்கிஹிம் வஜபத் அலைஹி லஅனத்துஹும். யார் ஒரு முஸ்லிம்களுக்கு நோவினை செய்கிறார். முஸ்லீம்னு வரக்கூடிய இடத்துல கூட உலமாக்கள் ஒரு கருத்தை பதிவு செய்கிறாங்க. அது முஸ்லீம் என்று சுருக்கி பார்ப்பது இல்லை, மனிதர்கள் என்று பார்த்து கொள்ளலாம். ஏன்னா ரசூலுல்லாவுக்கு முன்னாடி இருந்தவர்கள் அதிகமானவர்கள், அவர்களை சுத்தி இருந்தவர்கள் எல்லாமே முஸ்லிம்களாக இருந்ததுனால முஸ்லிம் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே இது முஸ்லிம் என்று எடுத்துக்கொள்வது மட்டுமல்ல, மனிதர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது மனிதர்களுக்கு சாலைகளில் யார் இப்படிப்பட்ட ஒரு இடையூறை செய்தார்களோ வஜபத் அலைஹி லஅனத்துஹும், அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகும். அல்லாஹ் கடமையாகி விட்டதுங்கிறார். வஜபத் வாஜிபாகி விட்டது அல்லாஹ்வுடைய சாபம். இந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டித்திருக்கிறார். எனவே இந்த விஷயத்தில் நாம் கவனம் எடுத்துக் கொள்ளணும். ஆனால் நம்மை பொறுத்தவரையில இந்த விஷயத்துல கவனக்குறைவாக இருப்பதை பார்க்க முடிகிறது. குப்பால வர இல்லைன்னா உடனே அது சாலைகள்ல மக்களுக்கு இடையூறு தரக்கூடிய விதத்தில் அமைவதை நம்ம பார்க்கிறோம். அதை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு பெண்ணை பற்றி கேட்கப்படுகிறது. யார் ரசூலுல்லாஹ், இன்ன ஃபுலான தசூமு, இன்ன ஃபுலான தசூமு நஹார். அதே மாதிரி ஒரு பெண்மணி தக்கூமு லைல், ஒரு பெண்மணி பகலெல்லாம் நோன்பு வைக்கிறாள், இரவெல்லாம் நின்று வணங்குறா. ஆனா ஒத்துதி ஜீரானகா, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருக்கிறார். எச்சி தண்ணியை ஊத்துதல் அல்லது ஏதாவது இதே மாதிரியான தொல்லைகளை கொடுக்கிறார். ஆனால் நோன்பாளி மஷா அல்லாஹ் நோன்பு வைக்கக்கூடியவளாக இருக்கிறார், இரவுல நின்று வணங்குறா. அப்படிப்பட்ட பெண்ணுன்னு தான் கேட்கப்படுகிறது. தாய்மார்கள் ரொம்ப இந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண் என்று சொல்வதற்கு என்னன்னா, பெரும்பகுதி இது பெண்களால் தான் இந்த தீமை நடக்கிறது. அதனால குறிப்பாக பெண்களை சொல்லியிருக்கிறாங்க. அண்டை வீட்டாருக்கு தொல்லை செய்கிறார்கள், ஏதாவது ஒரு தொல்லை, இடையூறு. அவள் ஆனா தொழுகையாளியா இருக்கிறா, மாஷா அல்லாஹ் நோன்பாளியா இருக்கிறா. இன்னைக்கு நம்முடைய நடவடிக்கை எடுத்தா ஒரு பயானை விடுறது இல்லை, எல்லா பயானையும் கேட்கக்கூடியவளாக இருக்கிறார். திங்கட்கிழமை பயான் தாவா சென்டர் சார்பாக நடத்தப்படுகிற பயானை விடுறது இல்லை. பள்ளிகளில், நம்ம பள்ளிகளில் வந்து முன்சஃப்ல அமர்ந்து தொழக்கூடிய பண்பு. ஆனா அண்டை வீட்டார தொல்லை பண்ணக்கூடிய ஒரு சிறிய இந்த செயல் இருக்குமானால், நம்முடைய பறவையில சிறிய செயல் அப்படின்னு பார்க்கிறோம், அது இருக்குமானால் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட அப்படியே கேட்கப்படுகிறது. யார சொல்லலாம், இரவெல்லாம் வணங்குறா, பகலெல்லாம் நோன்பு வைத்திருக்கிறா, அண்டை வீட்டாருக்கு தொல்லை செய்கிறாய், அவளை பற்றி என்ன சொல்றீங்க? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹிய ஃபின்னார், அவள் நரகத்துக்குரியவள் என்று சொன்னார். அவருடைய தொழுகை, அவருடைய நோன்பு, அவர் செய்த இபாதத்துகள் ஒன்றும் அங்க அல்லாஹ் புறத்தில் பார்க்கப்படாது, மதிப்பே இல்லாமல் ஆகிவிடும். அதே போன்று இன்னொரு பெண்ணை பற்றி கேட்கப்படுகிறது. யார சொல்லலாம்? ஃபுலானா துஸல்லி மக்தூபாத், ஒரு பெண்மணி கடமையாக்கப்பட்ட தொழுகைகளை தொழுது கொள்கிறார். பெரிய அளவு விசேஷமான அப்படின்லாம் இல்லை, தொழுதுகிட்டே இருப்பான்லாம் இல்லை, கடமையை விட மாட்டான். அதுக்காண்டி சிலர் தப்பா புரிஞ்சுக்கிற கூடாது. ஓ, இப்ப இந்த மாதிரி காரியங்களை செஞ்சுட்டு தொழுவாம இருந்தா போதும் அப்படின்னு அர்த்தம் அல்ல. அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டாவது பெண்ணை பற்றி கேட்கிற பொழுது சொல்றாங்க, அவள் கடமையான தொழுகையை நிறைவேற்றுகிறாள், அதையும் ஒன்று தர்மங்கள் செய்கிறார், சும்மா சதக்காத்துகள் அவ்வளவுதான், பெரிய அளவுல சொல்ல முடியாது. ஆனால் வலா துஉதி ஜீரானஹா, அண்டை வீட்டாருக்கு எந்த தொல்லையும் கொடுக்கிறது. இவளை பற்றி என்ன சொல்றீங்க யாரா சொல்லலாம்னு கேட்கிற பொழுது ஹிய ஃபில் ஜன்னah அப்படின்னாங்க, அவள் சொர்க்கவாசி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அண்டை வீட்டாருக்கும் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் அதே மாதிரி மக்கள் நடமாடக்கூடிய பகுதிகளிலும் இப்படிப்பட்ட தொல்லைகளை கொடுக்கக்கூடியவர்கள் பெரும் பாவி என்பதை இதன் மூலமாக தெரிந்து கொள்கிறோம். சாபத்துக்குரியவர்கள் என்பதை தெரிந்து கொள்கிறோம். அடுத்ததாக சாபத்துக்குரியவர்களில் இன்னொருத்தர் யார் என்றால் பொய் பேசுறவர். அல்லாஹ்வே சொல்றான், லஅனத்துல்லாஹி அலல் காதிபீன், பொய்யர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகும். பொய் ரொம்ப மிக ஆபத்தானது. நம்மில் சர்வசாதாரணமா பொய் சொல்லப்படுவதை பார்க்கிறோம். பொய் சொல்வது என்பது ஒரு சர்வசாதாரணமாகிவிட்டது. ஆனால் அதுவும் சாபத்துக்குரியதாக இருக்கிறது. அந்த தரத்தை பிரித்து அந்த பொய்க்கு பாவங்கள் கூடுகின்றன. குர்ஆனில பொய்யை கண்டித்த கிட்டத்தட்ட 280 இடங்களில் அல்லாஹ் குறிப்பிட்டிருக்கான். பொய்யை கண்டித்த 280 இடங்களில் கிதுபை பற்றி அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். பொய் எவ்வளவு ஆபத்தானது, எவ்வளவு அருவருப்பானது, எவ்வளவு அசிங்கமானது, எவ்வளவு இழிவானது, எவ்வளவு பெரிய பாவத்துக்குரியது என்பதை அல்லாஹ் கிட்டத்தட்ட 280 இடங்களில் அதை சிலாகித்து அதனுடைய கொடுமையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லியிருக்கிறான். எனவே பொய் ஒரு மனிதனிடத்திலிருந்து கண்டிப்பாக ஒரு மோமெண்டா இருக்கக்கூடாது. அதிலும் பொய்களில் முதன்மையான குற்றமாக பார்க்கப்படுவது அல்லாஹ் மீது பொய் சொல்லுது. ஒமன் அதுலமு மிம்மன் இஃப்தரா அலல்லாஹில் கதிப, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான். அநியாயக்காரன் யார் இருக்க முடியும்? அது கூட அநியாயக்காரன் இல்ல, ஆதுலம்ங்கிறான். மிகப்பெரிய அநியாயக்காரன் யார் இருக்க முடியும்? அவன் என்ன செய்கிறான்? மிம்மன் இஃப்தரா அலல்லாஹில் கதிப, அல்லாஹ் மீது இட்டுக்கட்டி பொய்யுரைக்கிறான். எந்த அளவுக்கு என்றால் வஹுவ யுத்ஆ இலல் இஸ்லாம், இஸ்லாத்துக்கு அழைக்கப்பட்டிருக்கிறான், இஸ்லாத்தை பற்றி அவன் தெரிந்து கொண்டே இப்படி பொய் உரைக்கிறான். இப்படிப்பட்டவன் வல்லாஹ் லா யஹ்தி அல் கௌமல் அல்லாஹ் இப்படிப்பட்ட லாலிம் என்று சொல்கிறான். இப்படிப்பட்ட அநியாயக்காரர் அல்லாஹ் நேர்வழியே காட்ட மாட்டான். அந்த அளவுக்கு பொய் சாபத்துக்குரியது, ஹிதாயத்தை விட்டு அவனை தூரமாக்கிவிடும். இது மார்க்க விஷயத்தில பொய் சொல்வது. அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் கதப அலைய முத்தஅம்மிதன், என் மீது யாரு வீணான முறையில பொய் சொல்கிறார்களோ, வேண்டுமென்று பொய் சொல்கிறார்கள், ஃபல்யதபவ்வ மக்அதஹு மினன் நார், நரகத்தில் அவருக்கென்று ஒரு தங்குமிடத்தை ஆக்கி கொள்ளட்டும். அவருக்குன்னு ஒரு இருக்கை தயார் செய்யப்படுகிறது நரகத்தில். இன்னும் இன்னைக்கு பார்க்கிறோம், மார்க்கம் அல்லாஹ் சொல்லாததை அல்லாஹ் சொன்னதாக மார்க்கம் என்று மக்கள் செய்து கொண்டிருக்கிறார்களே, அது அல்லாஹ் மீதும் ரசூல் மீதும் பொய்யுரைப்பது அது மிகப்பெரிய பாவமாக இருக்கிறது. இது முனாஃபிக்குகளுடைய பண்பாக இருக்கிறது. பொய் ஏன் பெரும் பாவமாக கருதப்படுகிறது? பொய்க்கு ஏன் இஸ்லாமிய மார்க்கம் இந்த அளவுக்கு கடுமை காட்டுகிறது என்றால், பொய் சமுதாயத்தில் ஒரு குழப்பத்தை உருவாக்குகிறது. பொய்யின் மூலமாக சமுதாயத்தில் குழப்பங்கள் விளைவிக்கப்படுகிறது. ஒரு தனி மனிதனை பிரிப்பதற்கு பொய் ஒன்று போதுமானது. ஒரு ரெண்டு பேரும் நல்லா சந்தோஷமா மகிழ்ச்சியா ஒற்றுமையா இருக்கிறாங்க. தனி மனிதன் இருவர்களை பிரிப்பதற்கு பொய் மிக பிரதான காரணம். அந்த பொய்யின் மூலமாக ரெண்டு பேரையும் பிரிச்சிடலாம். ஒரு தனி மனிதனை, ஒரு குடும்பத்தை, ஒரு கணவன் மனைவியை, ஒரு சமூகத்தை, ஒரு ஜமாஅத்தை, ஒரு ஊரை, ஒரு நாட்டை இப்படி பொய்யின் மூலமாக இவ்வளவு பெரிய குழப்பம் ஏற்படுவதால் இஸ்லாம் பொய்யை இந்த அளவுக்கு கண்டிக்கிறது. அது மட்டுமல்ல, பொய் மனிதனுடைய முன்னேற்றத்தை தடுக்கக்கூடியதாக இருக்கிறது. பொய் மனிதனுடைய இதயத்தை கெடுத்து விடுகிறது. பொய் கோழைத்தனத்தை உருவாக்குறது. இஸ்லாம் தடுக்கிறதுக்கு காரணம் இருக்கிறது. கோழைத்தனத்தை, ஒரு பொய் சொல்ற போது எப்பவும் பதஷ்டமாகவே இருப்பான், எப்பவும் பயத்திலே இருப்பான். எப்பவும் ஒரு உண்மை பேசக்கூடியவங்களை பார்த்தா அவனுக்கு ஒரு பயம் இருக்கும், ஒரு அச்சம் இருக்கும். பயத்திலேயே வாழக்கூடிய நீ உண்மையா இரு, யாருக்கும் பயப்பட தேவையில்லை. நீ உண்மையா இருந்தா யாருக்கும் பயப்பட தேவையில்லை. அப்ப உன்கிட்ட பொய் இருப்பதால் பயப்படுகிறான். அவனுக்கு பயம், இவனுக்கு பயம், அங்கு பயம், எல்லா இடமும் உனக்கு பயம். கோழைத்தனத்தை உருவாக்குறது பொய். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு வீரத்தோடு இருந்ததுக்கு அவங்க அஸ்ஸாதிக் அல் வஅத் அல் அமீன், அவர்கள் உண்மையானவர்கள், வாக்குறுதிக்கு மாறு செய்யாதவர்கள், அவர்கள் நம்பிக்கைக்குரியவர்கள். எனவே அவர்கள் தைரியத்தோடு இருப்பதற்கு பிரதான காரணங்கள் அது ஒன்று. அவர்களுடைய தோழர்கள் அவ்வளவு வீரத்தோடு இருந்தார். உடல்லாம் பெருசா இருக்காது, உடல் வாக்கெல்லாம் பெருசா இருக்காது, ஆனால் அவர்கள்ட்ட வீரம் இருக்கும் பெரிதாக. எதனால் தெரியுமா? உண்மையாளராக இருந்தார், சாதிகீன்களாக இருந்தார். எனவே நம்முடைய பிள்ளைகளுக்கு உண்மை பேச கற்றுக் கொடுங்கள். அதுவே அவர்களை வீரமிக்கவர்களாக ஆக்கும், உருவாக்கும்.
நீங்க வீரத்தை தனியா சொல்லி கொடுக்கணும்னு தேவையில்லை, உண்மை பேசுடா அப்படின்னு சொல்லி கொடுங்க. ஈட்டி முனையில் நிறுத்தினாலும் உண்மை பேசு, துப்பாக்கி முனையில் நிறுத்தினாலும் உண்மை பேசு. இதுதான் வீரத்தை உருவாக்கும், இதுதான் அவனுக்கு ஈமான்தாரியாக உருவாக்கும். எனவே இந்த வீரத்தை கொடுக்கக்கூடியது உண்மை, கோழைத்தனத்தை உருவாக்கக்கூடியது பொய்யாக இருக்கு. அதனாலதான் இஸ்லாம் பொய்யை இந்த அளவுக்கு வெறுக்கிறது. பொய் பேராசையை உருவாக்கும், பொய் பேராசையை உருவாக்குறது, கஞ்சத்தனத்தை கொடுக்கிறது. கஞ்சத்தனத்தின் ஊற்றுக்கண் உலமாக்கள் சொல்றாங்க, உயூனுங்கிறாங்க. கஞ்சத்தனத்தின் பகீலுடைய ஊற்றுக்கண்ணே பொய். வச்சுக்கிட்டே இல்லம்மா, சதக்கா கேட்டு வரும் அது இல்லம்மா, இப்ப வியாபாரமெல்லாம் ரொம்ப ஒடிந்து போய் இருக்கிறது அப்படிம்மா. ஆனா அவனுக்கு அவனுடைய துனியாவுடைய விஷயங்களில் அவனுடைய தேவைக்கு இஸ்ராஃப் செய்வான். ஆனா மக்கள் யாருக்கும் கொடுக்க மாட்டான். கஞ்சத்தனத்தை உருவாக்குறது. அவன் கஸ்ஸாப், பொய்யனவன். பொய் எந்த அளவுக்கு நாம் பேசுகிறோமோ அந்த அளவுக்கு அவனை மிகப்பெரிய பாவத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. ஒரு அறிஞர் சொல்றாங்க, அல் கஸ்ஸாபு லிஸ், பொய்யன் என்பது லிஸ், அவன் திருடன், திருடனை விட கேடு கெட்டவன். அண்ண லிஸ்ஸ எசிரிக்கு மாலக்க, திருடன் உனது பொருளை திருடுகிறான். எனவே அவன் கூட பரவாயில்லை, உன் பொருளை திருடுறான், நீ சம்பாதிச்சுக்கலாம். ஆனா ஒரு கஸ்ஸாபு எசிரிக்கு அகலக்க, பொய்யன் இருக்கிறான், உன்னுடைய புத்தியவே திருடி விடுகிறான். ஏன்னா உன்னுடைய பொய் வார்த்தையால் உன்னை மயக்கி விடுகிறான். அறிவு கெட்டவனாக, புத்தி மழுங்கியவனாக நம்புகிறவன். இன்னைக்கு பாக்குறோம்ல, அரசியல்வாதிகள் ஒவ்வொரு தடவையும் அப்படியே கவர்ச்சிகரமான பொய்களை சொல்லுகிற பொழுது நம்மளே நம்பிடுறோம். எவ்வளவு பெரிய படித்த படிப்பாளியே நம்பிடுறான். படிப்பாளியும் படைப்பாளிகளும் நம்பி விடுகிறார்கள். அதனாலதான் சொன்னாங்க, திருட உன்னுடைய புத்தியை திருடி விடுகிறான், உன்னுடைய அறிவை திருடி விடுகிறான். மாலிக் இப்னு தீனார் சொன்னாங்க, அசிதுகு வல் கிதுபு யஅதரிகானி ஃபில் கல்பி ஹத்தா யுஹ்ருஜ அஹதுஹுமா சாஹிபா. மாலிக் இப்னு தீனார் சொல்றாங்க, ஒரு மனுஷனத்துல பொய்யும் உண்மையும் இரண்டும் அவனுடைய உள்ளத்தில் ஒரு காலமும் குடிகொள்ளாது. பொய் அவன்கிட்ட இருக்க இருக்க உண்மை சென்று விடும். உண்மைண்டா ஈமான், மறந்துடாதீங்க. ஏனென்றால் இரண்டும் ஒரு இடத்தில் சங்கமமாகாது. பொய்யும் உண்மையும், ஹக்கும் பாத்திலும் ஒரு இடத்தில் இருக்காது. இருட்டும் வெளிச்சமும் ஒரு இடத்தில் இருக்காது. வெளிச்சம் வந்துட்டா இருட்டு தன்னால போயிடும். எனவே உன்னிடத்தில் பொய் இருக்கிறது, ஈமான் இருக்கிறது என்றால் ஈமான் பாதுகாப்பா இருக்குதுன்னு நினைத்துக் கொள்ளாதே. காரணம், பொய் இருக்க இருக்க, பொய் கூட கூட உன்னுடைய ஈமான் குறைந்து கொண்டே இருக்கும். யஅ்தரிகான்னு சொன்னாங்க. ரெண்டும் இரண்டு ஒரு இடத்தில் சங்கமிக்காது, உன்னுடைய இதயத்தில் இரண்டுமே அது ஒன்றாக இருக்காது என்று மாலிக் இப்னு தீனார் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் குறிப்பிட்டார். எனவே பொய்யை இஸ்லாம் வெறுப்பதற்கு இப்படிப்பட்ட அபாயங்கள் இருக்கிறது. பொய் எல்லா வகையான தீமைக்கும் மூல காரணம். பொய் என்பது எல்லா வகையான தீமைக்கும் ஒரு தொகுப்பாக இருக்கிறது. இழிவுக்கும் கேவலத்திற்கும் அடிப்படை அந்த பொய்யாக இருக்கிறது. ஹசன் அல் பசரி, ஹசன் இப்னு அலி ரலியல்லாஹு, அலி ரலியல்லாஹுடைய மகன் ஹசன் சொல்றாங்க, ஃபைன்ன சித்கா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக, பொய் உண்மை இருக்கிறதே அது ராஹத்துல் கல்ப், உன்னுடைய இதயத்தில் அமைதியை கொடுக்கும். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹ் சொன்னதாக அலி ரலியல்லாஹுடைய மகன் ஹசன் சொல்றாங்க ரலியல்லாஹு அன்ஹுமா, உண்மை இருக்கிறதே உன்னுடைய கல்வியில் ஒரு ராஹத்தை, துமனினத்தை கொடுக்கும், அமைதியை கொடுக்கும். ஆனால் கிதுப் இருக்கிறது, பொய் இருக்கிறது, அது ரீபாவை கொடுக்கும். உனது உள்ளத்தில் ஒரு வகையான பதஷ்டத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். எப்போ படபடன்னு இருக்கிறது. ஏனென்றால் உன்னுடைய கல்புல அங்கு உண்மை இல்லை, பொய் இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே பொய்யன் என்று அல்லாஹ்விடத்தில் பொய் சொல்ல சொல்ல பொய்யன் என்று அல்லாஹ்விடத்தில் எழுதப்பட்டு அவன் கஸ்ஸாப், பொய்யன் என்று அல்லாஹுவால் ஏற்றுக்கொள்ளப்படும், பொய்யனாக ஏற்றுக்கொள்ளப்படும். எவ்வளவு பெரிய ஆபத்து! லஅனத்துல்லாஹி அலல் காதிபீன், பொய்யர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது திருமறையில சொல்லியிருக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் ஒரு முறை தூங்கிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு கனவு வந்துச்சு. ரசூலுல்லாஹ்வுடைய கனவு நம்ம கனவு மாதிரி அல்ல. நம்ம கொஞ்சம் கூடுதல் சாப்பிட்டா கனவு ஒரு வித்தியாசமாக வரும். பசியாக நம்ம தூங்கணும்டா பசியில இருக்கும்போது பாருங்க வித்தியாசமான கனவுகள் வரும். பசியும் உணவு அதிகமாக உட்கொண்டாலும் நமக்கு கனவு வரும். ஆனா ரசூலுல்லாஹ்க்கு அப்படி அல்ல. ரசூலுல்லாஹ்வுடைய கனவு இருக்கிறதே அது வஹி. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எனக்கு ஒரு முறை கனவில் பல நிகழ்ச்சிகள் காட்டப்பட்டன. புகாரியில பதிவு செய்யப்பட்டது. இரண்டு மனிதர்கள் வந்தார்கள். வந்து என்ன அப்படியே கூட்டிட்டு போறாங்க. ராய்த்து லைலா ரஜுலைனி, இரவில் இரண்டு மனிதர்களை பார்த்தேன். அத்தையானி, அந்த ரெண்டு பேரும் என்னிடத்தில் வந்தார்கள். என்னை அழைத்து கொண்டு பல நிகழ்வுகளை காட்டினார்கள். எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு வந்தேன். அதற்கு பிறகு என்னிடத்தில் சொன்னார்கள், அல்லதி ராய்த்த, நிறைய பார்த்த அந்த காட்சிகள்ல இப்ப நம்முடைய தலைப்புக்குள்ள விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். அதற்கு பிறகு என்னிடத்தில் சொன்னாங்க, யு ஷக்கு ஷிதுகுஹு ஃபகத்தாபுன் யக்திபு பில் கதுபா. என்கிட்ட அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்கிட்ட கனவுல நிறைய காட்சிகளை பார்த்தேன். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஒரு காட்சியை பற்றி என்கிட்ட சொன்னாங்க. நீங்க ஒருவனை பார்த்தீர்களே, அவருடைய இரண்டு தாடைகளும் சேதப்படுத்தப்பட்ட ஒருவனை பார்த்தீர்களே, ரெண்டு தாடை நாடி பகுதியில ரெண்டு பகுதியும் சேதப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஷிதுகுஹு, அவனுடைய தாடைகள் எல்லாம் மிகவும் பயங்கரமாக இருக்கிறது, வேதனை செய்யப்பட்டு.
அவன் யாரு தெரியுமா? கஸ்ஸாப், அல்லாஹ்விடத்தில் பொய்யனவன். அவன் செய்த பாவம் என்ன தெரியுமா? பொய் பேசினா, சாதாரணமான பொய் அல்ல. யக்திபு பில் கதுபா துஹ்மலு அனுஹு ஹத்தா தப்லுக ஆஃபாக். அவன் செய்த ஒரு பொய், அவன் சொன்ன ஒரு பொய், அவன் பேசிய ஒரு பொய் அவன்கிட்ட இருந்து உலகம் முழுக்க பரவி விட்டது. அவன் எங்கேயோ ஒரு மூலையிலிருந்து ஒரு பொய்யை சொன்னான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றே காட்டப்பட்டது. ஒரு மூலையிலிருந்து ஒரு பொய்யை சொன்னா அந்த பொய் உலகம் முழுக்க பரவி விட்டது. இன்னைக்கு லேசா பரவி விடுது பாத்தீங்களா? ஒரு பொய்ய ஒருவன் பதிவு செய்கிறான், அது உண்மையா பொய்யான கேட்க மாட்டேங்கிறான், பார்க்க மாட்டேங்கிறான், ஆய்வு பண்ண மாட்டேங்கிறான், சம்பந்தப்பட்டவன்ட்ட போய் கேட்கவும் மாட்டேங்கிறான், அவனே அனுப்பி விட்டுறான். முடிஞ்சு போச்சு. மறந்துடாதீங்க, உங்களுடைய விரல்களில் வைத்து நீங்கள் அனுப்பப்பட்ட ஒரு பொய் இந்த உலகம் முழுக்க ஹத்தா தபுலுகள் ஆஃபாக்னாங்க, உலகத்தில் மூல முடுக்கெல்லாம் பொய் சென்றடைகிறது. அந்த பொய்க்கு பரவுவதற்கு நீ காரணமாகி விடுகிறார், உன்னுடைய விரல் காரணமாகி விடுகிற. ஒன்னும் செய்யல, எந்த மூலையில இருந்துக்க, உலகம் முழுக்க அந்த பொய் பரவி விட்டது. அவன் தான் இவன். ஃபயஸ்னஉ பிஹி இலா யௌமில் கியாமா, கியாமத்து வரைக்கும் அவனுக்கு இப்படிப்பட்ட தண்டனை கொடுக்கப்படும். இந்த ஹதீஸுக்கு விளக்கு எழுதும்போது கியாமத்து வரைக்கும்னா என்ன? ஹதீஸுக்கு விளக்கு எழுதும்போது உலமாக்கள் சொல்றாங்க, ஹாதா ஃபி அஸாபில் கப்ர் அப்படிங்கிறான். கபர்ல அவனுக்கு வேதனை செய்யப்படும். இதுக்கு தான் சொல்றது அஸாபுல் முஅஜ்ஜலா, மிக விரைவாக கொடுக்கப்படக்கூடிய தண்டனைகளில் ஒன்று. ஒருவனு அவன் பொய்யனாக இருக்கிறானே அவனுக்கு அஸபுல் முஅஜ்ஜலா, மிக விரைவாக தண்டனை கொடுக்கப்படும். அந்த அளவுக்கு காரணம் என்ன தெரியுமா? உலகத்துக்கு மூல முடுக்கெல்லாம் ஒரு செய்தியை, தப்பான செய்தியை எவனோ ஒத்த அனுப்புனா, நீ ஆய்வு பண்ணியாப்பா, நீ கேட்டியா, நீ விசாரிச்சியா, அவன் இவனை பத்தி சொன்னா உடனே அனுப்பி விடுகிறாயே, எங்க போய் மாட்டிக்கொள்கிறாய்? கபர்ல மாட்டிக்கிறா. அல்ல பின்னாடி எல்லாம் பாயில, கபர்லயே தண்டனை கொடுக்கிறான். அவனுடைய இரண்டு தாடைகளையும் சிதைக்க ஆக்கி அவனை சின்ன பின்னப்படுத்தி விடுகிறான். சிதைத்த பிறகு அது மீண்டும் சரியாக்கப்பட்டு, மீண்டும் சிதைக்கப்பட்டு, மீண்டும் சரியாக்கப்பட்டு, மீண்டும் சிதைக்கப்பட்டு இலா யௌமில் கியாமா, கியாமத்து வரைக்கும் இது நடந்து கொண்டிருக்கிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்த காட்சிகளில் ஒரு பயங்கரமான காட்சியை இங்கு குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது பொய்யனுக்குரிய காட்சி மிகப்பெரிய பயங்கரமானது என்பதை இங்கிருந்து தெரிந்து கொள்கிறோம். எனவே அருமையானவர்களே, பொய் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். நமக்கு எது ஹக்குன்னு தெரியுதோ, எது உறுதியா தெரியுதோ, அது தேவை இருந்தா அதை பற்றி பேசுவோம். உறுதியா தெரிந்தது பேசுறது என்ன இருக்கிறது? தேவை இருந்தா பேசுவோம், இல்லைன்னா தேவையில்லை. நமக்கு ஒரு விஷயத்தில் சந்தேகம் வந்தாலும் நம்ம தொற்றக்கூடாது. காரணம் என்ன தெரியுமா? கபர்ல போய் மாட்டிக்கிறோம். அஸாபுல் முஅஜ்ஜலா, விரைவாக தண்டனை கொடுக்கப்படக்கூடியவன்ல ஒருவன் பொய்யனாக இருக்கிறான். அல்லாஹ் அப்படிப்பட்ட பொய்யன்ல இருந்து நம்ம அனைவர்களையும் காப்பாற்றி நம்மளை சாதிக்கீன்களுடைய கூட்டத்தில் அல்லாஹ் சேர்த்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி ஹிஸ்பில்லாஹ் வ அஸ்ஹாபிஹி ஜுந்தில்லாஹ். அம்மா பஅத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். அன்பான சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப எச்சரிக்கிறாங்க. ஒய்யாக்கும் வல் கதிப, பொய்யை விட்டு தவிர்ந்து கொள்ளுங்கள். எச்சரிக்கை. ஈயாக்குங்கிறாங்க. ஈயாக்குன்னா உங்களை நான் எச்சரிக்கிறேன், செஞ்சிடாதீங்க, பொய்யன ஆயிராதீங்க, பொய்ய சொல்லிராதீங்க அப்படின்னு கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்துக்கு கெஞ்சலோடு சொல்லுகிற வார்த்தை, எச்சரிக்கையாக சொல்ற வார்த்தை. ஒய்யாக்கும் வல் கதிப, பொய்யை விட்டு உங்களை எச்சரிக்கிறேன். வ இன்னல் கதிப யஹ்தி இலல் ஃபுஜூர். ஏன் தெரியுமா? பொய் பாவத்தின் பக்கம் உங்களுக்கு வழிகாட்டும். வ இன்னல் ஃபுஜூர யஹ்தி இலன்னார், பாவம் உங்களுக்கு நரகத்துக்கு வழிகாட்டும். நீ சொன்ன பொய் நரகத்துல கொண்டு போய் விட்டு விடும். எனவே ஒரு மனிதன் பொய் சொல்கிறான், பொய்யிலேயே திளைத்து விடுகிறான். அவன் அல்லாஹ்விடத்தில் கஸ்ஸாப், பொய் என்று எழுதப்பட்டு விடுகிறது. ஹத்தா யுக்தப் கஸ்ஸாபா, அவன் பொய் என்று எழுதப்பட்டு விடுகிறது. நவுது பில்லாஹ். ஃபாஜிர், அவன் ஃபாஜிர், அவன் மிகப்பெரிய பாவியாக மாறிவிடுகிறான். உலாய்க ஹுமுல் கஃபரத்துல் ஃபஜரா, அல்லாஹ் சொல்லுகிறான். யாரு என்ன பெரிய பாவிகள் அல்லது பாவம் செஞ்சவன் யாருன்னா அதுல மிகப்பெரிய பாவம் குஃப்ர் தான். அந்த அளவுக்கு உள்ள ஒரு இடத்தில் பொய்யை கொண்டு போய் வைக்கப்படுகிறது. இங்க குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லும் போது குஃப்ர் தான் பெரிய ஃபஜராங்கிறான், பெரிய பாவங்கிறான். அந்த வார்த்தை யாருக்கு சொல்லப்படுது? பொய்யனுக்கு சொல்லப்படுகிறது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், கல்லா இன்ன கிதாபல் ஃபுஜ்ஜாரி லஃபீ சிஜ்ஜீன். இவர்களுடைய ஏடு, அந்த பதிவேடு இருக்கிறது, சிஜ்ஜீன்ல இருக்கிறது. ஒமா அத்ராக மா சிஜ்ஜீன், சிஜ்ஜீன்டா என்னன்னு உங்களுக்கு அறிவித்தது. கிதாபுன் மர்கூம், அதான் எழுதப்பட்ட ஏடு, உங்களுடைய செயல்கள்லாம் எழுதப்பட்ட ஏடு. அந்த ஏடுதான் அதில எழுதப்பட்டிருக்கிறது. இந்த ஃபுஜ்ஜார் என்கிற பாவியை, பாவி யாருன்னா பொய் சொல்றவன். வைருன் யௌமைதில் முக்கத்திபீன், பொய் சொல்றவனுக்கு கேடும் சாபமும் இருக்கிறது. இன்னொரு வசனத்துல இன்னல் ஃபுஜ்ஜார லஃபீ ஜஹீம், அந்த பாவிக்கு நரகம்தான் காத்திருக்கிறது, நரகத்தில் இருப்பான். அந்த ஃபுஜ்ஜார் யார்? அந்த பாவி யாரு? அவன் பொய்யன். எனவே அருமையானவர்களே, பொய் மிகப்பெரிய அபாயகரமானது, ஆபத்தானது. நம்முடைய ஈமானை தின்று விடுவது மட்டுமல்ல, மறுமையில நரகத்தில் நாம் கடத்தப்படக்கூடிய அளவில், ஏன் மரணித்த உடனே அதனுடைய அதாபு ஆரம்பித்து விடுகிறது. எனவே நாமும் பொய்யிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கும் உண்மை பேசக்கூடிய விதத்திலே அவர்களை உருவாக்க வேண்டும். சமூகத்தை உண்மையாளர்களாக ஆக்குவோம். கூனு மஅஸ்ஸாதிகீன். அதனால தான் அல்லாஹ் சொல்றான், நீங்கள் உண்மையாளர்களோடு உங்களுடைய நட்பை வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் அப்படிப்பட்ட நல்ல கூட்டத்தில் நாம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.